2025 ஜனவரி மாதம் பௌர்ணமி கிரிவலம் உகந்த நேரம், சிறப்பு மற்றும் பலன்கள். 2025 ஜனவரி மாதம் பௌர்ணமி ஜனவரி 14 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 3:56 மணிக்கு முடிவடைகிறது. பௌர்ணமி கிரிவலத்துக்கான சிறந்த நேரம். கிரிவலத்திற்கு உகந்த நேரம் பௌர்ணமி திதி தொடங்கும் சிசி ஜனவரி 13 காலை 5:03 மணியொனா முதல் ஜனவரி 14 அதிகாலை 3:66 மணி வரை இருக்கும். அதிகாலை நேரம் அல்லது மாலையில் கிரிவலம் செல்லுதல் சிறந்தது. ஏனெனில் அந்த நேரங்களில் வானிலை சீராக இருக்கும், உடலும் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பௌர்ணமியின் சிறப்பு போகிப் பண்டிகை. 2025 ஜனவரி 13 அன்று போகிப் பண்டிகை பௌர்ணமி நாளுடன் சரியாக சோபிதலானது. போகிப் பண்டிகை சூரியன் மகர ராசியில் நுழைவதற்கு முந்தைய நாள் பழையவற்றை விட்டு புதியவை வரவேற்கும் தினமாகக் கொண்டாடப்படுகிறது. போகியின் ஆன்மீக பார்வையில் இந்த நாள் மனதில் உள்ள பழைய அழுக்கு எண்ணங்களை விட்டு புதிய ஆன்மீக ஒளியைக் காண்டு வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கான நாள். ஆருத்ரா தரிசனம். இந்த பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் நாளுடன் குறிக்கப்படுகிறது. இது சிவபெருமானின் பரமோசத்திய நடனமான ஆனந்த தாண்டவத்தை கொண்டாடும் புனித நாளாகும். ஆருத்ரா தரிசனத்தில் சிவபெருமானின் அருள் மிகுந்த நெருக்கமாக கிடைக்கும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம். திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்லும்போது இந்த இரண்டு நிகழ்வுகளின் சன்மானம் கூடுகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை மலைமுதலாக நாமஸ்மரணம் செய்து சுற்றுவதால் சிறப்பு பலன்கள் கிடைக்கும். பௌர்ணமி கிரிவலத்தின் ஆன்மீக பலன்கள். சிவனின் கிருபை. திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செய்வது நேரடியாக சிவனின் கிருபையை பெற வழிவகுக்கிறது. கார்ம நிவர்த்தி. கிரிவலத்தின் போது ஜென்ம பாவங்கள் குறைந்து நன்மை தரும் கார்மா செயல்படும். நீரிழிவுக்கும் ஆரோக்கியத்திற்கும் மலை சுற்றி நடப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதுவே ஆன்மீக பயணத்தில் ஒரு சேர உடல் மற்றும் மனநிலையை கட்டுக்குள் கொண்டு வரும். குடும்ப நலன். கிரிவலம் செல்வதால் குடும்பத்தில் அமைதி, செழிப்பு மற்றும் சகோதரத்துவம் வளர்கிறது. புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இந்த பௌர்ணமியில் கிரிவலம் செல்வதன் மூலம் அன்னையின் அருளை பெறுவார்கள். ஆன்மீக எழுச்சி. பௌர்ணமி கிரிவலத்தின் போது உச்சிமுடியில் இருந்து வரும் திருப்பெருமான் காந்த சக்தி உடல் மற்றும் மனதில் ஆன்மீக ஒளியையும் சாந்தத்தையும் தருகிறது. தியானத்தில் சிறப்பு. கிரிவலத்தின் போது தியானம் செய்தால் எண்ணங்களின் சுத்தி பெறப்பட்டு சிவனின் நிகரான அனுபவம் நிகழலாம். 2025 ஜனவரி பௌர்ணமி கிரிவலத்தின் பலன்கள். ஆருத்ரா தரிசனம். நன்னாளில் கிரிவலம் செல்வதால் சிவனின் திருவருள் அதிகமாக கிடைக்கும். போகி பண்டிகையின் தன்மை. பழைய கார்மங்களை விட்டுவிட்டு புதிய வாழ்க்கை அனுபவத்தை தொடங்க ஆன்மீக சுத்திகரிப்பு ஏற்படும். தாயமலை சுற்றி நடப்பதன் மூலம் ஜாதகத்தில் கிரக தசை பலன்களை சீர் செய்யும் அருள் கிடைக்கும்.
இந்த பௌர்ணமி கிரிவலத்தின் போது மெய் உணர்வு அதிகரித்து மனதில் அடக்க முடியாத ஆனந்தம் வெளிப்படும். நேரடி பரிந்துரை. 2025 ஜனவரி பௌர்ணமி கிரிவலம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பக்தர்கள் கிரிவலம் முடிந்து திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் செய்து தீபாராதனை பார்த்து அன்னதானத்தில் பங்கேற்க வேண்டும். இந்த பௌர்ணமியில் பக்தர்களுக்கு கிடைக்கும் ஆன்மீக அனுபவம், உயிரின் வெளிப்பாடு மற்றும் மீட்சியுணர்வு மறக்க முடியாததாக இருக்கும்.